வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷ ராசியினருக்கான மாதபலன், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு முதலில் செய்து உங்களது காரியங்களில் இருக்கும் தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றம் காண வேண்டிய மாதமாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கிறது. கணவன் மனைவி வழியாக அதிர்ஷ்ட தன வரவுகள் கையில் புழங்கக்கூடும். அரசு, அரசியல், இளையவர்கள், சக பணியாளர்கள், தொழில் புரியும் இடத்தில் தொழிலாளர்கள் வகையில் நல்ல ஆலோசனைகளும் உதவிகளும் கிட்டக்கூடும். இதனால் காரிய சாதனைகளை திறம்பட செய்து பாராட்டு பெறக்கூடும் காலம். பெண்களால் நல்ல உதவிகளும் ஆடம்பர தேவைக்கேற்ப புதிய வகை வாகன அணிவ அணிகல அணிகலன்கள் வாங்கி குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரையும் மகிழ்விப்பீர்கள். பேச்சில் இனிமை, பிறரை மகிழ்விக்கும் வகையில் இந்த மாதம் உங்கள் செயல்பாடுகள் காரியங்கள் இருக்கும். பிரயாணங்கள் உல்லாசமான பொழுதுபோக்குடன் கூடிய அம்சத்துடன் இனிமையும் நண்பர்களுடனும் என அனைவர்களுடன் சென்று உல்லாச பிரயாணங்களில் மகிழ்ந்து மனம் விரும்பியபடி செலவுகள் செய்து ஆடம்பரமாக விருந்து கேளிக்கைகள் என எல்லோரையும் அழைத்து சென்று மகிழ்விப்பீர்கள். குழந்தைகளின் சுப விசேஷங்களான கல்வி, உயர்கல்வி, வேலை நிச்சயம், திருமணம், குழந்தை பேறு என எல்லா வகை சடங்குகளும் மூத்தோர் ஆசியுடன் இனி வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடும். குழந்தை பாக்கியம் குடும்பத்தில் கிட்டுவதால் மகிழ்ச்சியான தருணங்கள் இனி வரும் காலங்களில் சித்திக்கும். விளையாட்டுகளில் குழந்தைகள், மாணவர்கள் பங்கேற்று வெற்றியை குவிப்பதால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். தாயார், வீடு, வாகனம், குத்தகை, கமிஷன், தொழில், கைத்தொழில், தொழிற்சாலை அமைத்து வேலை பார்ப்பவர்கள், இப்படியாக சிறு தொழில் புரிபவர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இந்த மாதம் இருந்து கொண்டே இருக்கும். பிறரிடம் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அமைதி காத்து நல்ல தருணம் வரும் வரையில் காத்திருப்பது புத்திசாலித்தனமாகும். தாயார் வகையில் மூதாதையர் சொத்துக்கள் பாகவஸ்திக்கு சிலருக்கு கிடைக்கும் தருணம், குடும்பத்தில் பாகவஸ்தி ஏற்படக்கூடும். இதனால் திடீர் அதிர்ஷ்ட தன வரவுகள் உங்கள் வியாபாரத்திற்கும் குடும்ப தேவைக்கும் முதலீடுகளுக்கும் வருங்கால தேவைக்கும் கையில் பணப்புழக்கம் வந்து சரியான தருணத்தில் உதவியாக இருக்கக்கூடும். சிலருக்கு உடல்நல கோரா குறைபாடு காரணமாக மருத்துவ ஆலோசனை அல்லது மருத்துவமனை சென்று தங்கி ஓய்வெடுத்து உடம்பை சீர் செய்து வரக்கூடும். சிலருக்கு சுலப கடன் கிடைக்கக்கூடும். மாமன், அத்தை, பங்காளிகள், வீட்டிற்கு அருகில் இருப்பவர்கள் உறவு மேம்படும். வளர்ப்பு பிரயாணிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணம். இரவு நேர பிரயாணம், புதிய இட பிரயாணம், வாகனம் இவற்றில் கூடுதல் கவனம் தேவை. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுதும் பிரயாணத்தின் போதும் கூடுதல் எச்சரிக்கையுடன் பிரயாணத்தில் உடைமைகள் பத்திரமாக எடுத்து சென்று மறதியை தவிர்த்து வலம் வருவது சிறந்ததாக இருக்கும். மருந்துகள் சரியான நேரத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள மறவாதீர்கள். குடும்பத்தில் இளையவர், வேற்று மொழி, ஜாதி, இன மக்கள் திடீர் பிரச்சனைகளால் மான நஷ்டம், அவமானம், கோர்ட், சட்டம், காவல் என சிலருக்கு அசௌகரியங்கள் உண்டாகக்கூடும். மூத்தோர் ஆசையால் நல் வழிகாட்டிகள், உங்கள் நலனில் அக்கறை உடையவர்கள், இவர்களுடைய உதவி ஆலோசனை தக்க சமயத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். மிக முக்கிய பங்கு வகிப்பவர்கள் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடும். மேலும் வேலையில் பணியிட மாற்றம் ஏற்படக்கூடும். இதனால் கூடுதல் செலவு, மன உளைச்சலுக்கு சிலர் ஆளாகக்கூடும். கடன், உடல் அசதி, மருத்துவ செலவு என இந்த மாதம் திக்குமுக்காடு போவீர்கள். அந்நியர்களால் லாபமும் சகாயமும் உண்டாகக்கூடும். மூத்தோர், மூத்த உடன்பிறப்புகள் இவர்களுடைய மனநிலை இரட்டை நிலை உங்கள் சங் சங்கடத்திற்குள்ளாகக்கூடும். வீண் சண்டை வேண்டாம். அவர்களுடைய கருத்துக்களை செவி சாய்த்து பொறுமையுடன் கையாளுவது சிறந்த தருணமாக இருக்கக்கூடும். கையிருப்பு பணம், குடும்ப உறுப்பினர்களுக்கு கூடுதல் செலவை சமாளிக்க சரியான தருணத்தில் பண வரவு செலவுகள் ஏற்பட்டு நல்ல முறையில் திட்டமிட்டு செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.